ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பத்திரிகை Zero Point Lakshmi. எல்பியோட ஒரு ரீசன்ட் இன்டர்வியூ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஐயோ பார்க்கலையா பார்க்கலையா நீங்கள், ஐயோ ரொம்ப நேரம் கழிச்சு பார்த்துட்டேனே அப்படின்ட்டு இருந்தாலும் பிரியான்னு பேர் வச்சாவே லவ் பண்ணுறாங்களாமே ஹோஸ்ட் பண்ணுறவங்க மாட்டின தருணம் அது நல்லா ஃபன்னாக ஜாலியாக பண்ணியிருந்தாங்க. இன்டர்வியூ வந்து பாருங்கள். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Navaratri special போயிட்டுருக்கு இல்லையா, அதில் ஒரு நவராத்திரிக்கு சென்னை போயிருக்காங்க. எல்பியோட காஸ்டியூம் வந்து இந்த காஸ்டியூம் தான். ஸோ ரொம்ப க்யூட்டாக நிறையா நட்சத்திரங்கள் இருக்காங்க. சாத்திகாவும் எல்பியும் வச்சு எடுத்திருந்தாங்க. அந்த இடத்துல நிறையா மெமரிஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் விஜய் பற்றி சொல்ல சொல்லுவாங்க அவங்க, என்ன என்ன சொல்லணும் என்ன சொல்லணும் அப்படின்ட்டு. ஏன் அப்படி தடுமாறினாங்கன்னு தெரில. எல்பி ரொம்ப எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கேட்குறோம் அப்படின்ட்டு இருக்கும். அந்த இடம் எனக்கு ரொம்ப ஒரு ஜாலியாக தெரிஞ்சது. ஓகேவா? அப்புறம் ஒர்க்கிங் வித் விஜய் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் சொன்னாங்க. அப்புறம் அந்த ஃபேன்ஸ் வந்து ரியல் என்ன ரியல் என்னன்னே தெரியாத அளவுக்கு ஒரு அன்பு காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நிறைய அந்த எக்ஸ்பிரஷன் குயின் அப்படின்ட்டு ஒரு டாஸ்க் வச்சுருப்பாங்க. நிறையா எமோஜிஸ்க்கு வச்சு பேசுறது அது பார்க்க நல்லாயிருக்கும். இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக அப்கமிங்கில் எல்லா ஷூட்டும் முடிச்சிருப்பாங்களா 15 நாளைக்கும். ஸோ அது பற்றி ஒரு அழகான விஷயமும் சொல்லியிருந்தாங்க. எக்கச்சக்கமான ஃபன் அண்ட் கலாட்டா இருக்குது. பொதுவாகவே சுவாமியோ எல்பியோ வந்தாங்கன்னா அந்த இன்டர்வியூ நம்ம ரொம்ப ரொம்ப ரசித்து நேசித்து பார்ப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் நிறைய அழகான விஷயங்கள் இருக்குது. Life time memories. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.